நிறைவேறாது, நிறைவேறாது, பொதுச் செயலாளர் கனவு நிறைவேறாது,
நிறைவேறாது, நிறைவேறாது. பொதுச் செயலாளர் கனவு நிறைவேறாது.
நிறைவேறாது, நிறைவேறாது. பொதுச் செயலாளர் கனவு நிறைவேறாது,
பொதுச் செயலாளர் கனவு நிறைவேறாது.
பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர்.
செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தங்களுடைய சுய லாபத்திற்காக கட்சி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு எப்படி என்ன போட்டோம், நாங்க நல்லா இருந்தா போதும். நான் அதாவது ஒரு
நடந்து கொண்ட பொதுக்குழுவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பொதுக்குழு மேடையில் அநாகரிகமாக நடந்து கொண்ட பொய்க்குழுவை கண்டிக்கிறோம். வேண்டும், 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 வேண்டும். இரட்டை
தலைவராக இருக்கக்கூடிய அறிக்கை வச்சிருக்காங்க, வானாங்க செய்யாதீங்க, ஒற்றை தலைமை போதும், அப்புறம் நல்லா கட்சி போகும். கட்சி ஒன்றும் தலைமை போகாது. ஏன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அனைத்தையும் விட்டு கொடுத்து நல்லா இந்த கட்சி நடக்க வேண்டும் என்று சிறப்பு.
அதாவது இங்கு நடைபெறுகிறது பாரத போர் மாதிரி. இது கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கு உண்டான போர். இங்கே நியாயம் நிலைக்க வேண்டும். அண்ணன் கிருஷ்ண பரமாத்மா மாதிரி அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்கள் அதாவது தூது போய் கூட இரட்டை தலைமை இருக்கலாம் என்று சொன்னார்கள். ஆனால் அதெல்லாம் கேட்காமல் கௌரவர்களாகிய அவர்கள் சகுனிகளாகிய சி.வி. சண்முகம் மற்றும் KP Munusamy மற்றும் ஜெயக்குமாரனுடைய முடிவை கேட்டு எடப்பாடி அவர்கள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த அவ்வளவு சீக்கிரத்தில் இந்த கட்சி யாரும் அபகரித்து செல்ல முடியாது என்பது திட்டம். மீண்டும் இந்த இரட்டை இலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலம் பெறும். மீண்டும்.